தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்திலிருந்து தொடர்ந்து சிறு சிறு வீடியோக்களாக தேவ ஊழியர்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் இன்றைய சிறு தியானம் என்னவென்றால், ஆதி அப்போஸ்தலர்களுக்காக இயேசு ஜெபம் பண்ணினார். அவர்களுக்காக மாத்திரமல்ல, அவர்களுடைய வார்த்தையினாலே என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன்னு அன்னைக்கே ஜெபம் பண்ணிட்டார். அந்த ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன். யோவான் பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம், நான் இவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறதும் அல்லாமல் இவர்களுடைய வார்த்தையினால் என்னை விசுவாசிக்கிறவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். கவனிங்க, இயேசுவின் ஜெபம், இயேசுவின் வேண்டுதல். ஆதி அப்போஸ்தலர்களுக்காக ஜெபிச்சார், உலகத்துக்காக அவர் வேண்டிக் கொள்ளலை. நல்லா புரிஞ்சுக்குங்க. இதுலேயே ஒன்பதாம் வசனத்தில், நான் அவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், உலகத்துக்காக வேண்டிக் கொள்ளாமல் நீர் எனக்கு தந்தவர்களுக்காக வேண்டிக் கொள்கிறேன், அவர்கள் உம்முடையவர்களாக இருக்கிறார்களே என்று சொல்கிறாரு. உலகத்துக்காக இயேசு வேண்டிக் கொள்ளலை. அதை புரிஞ்சிருந்தா இன்னைக்கு உலகத்துக்கு அழிஞ்சு போகிற உலகத்துக்காக ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பியா? தங்க விலை ஏறிடுச்சான் ஜெபம். அப்புறம் நாட்டுக்கு நாட்டு சண்டை வர்றதுக்காக நிறுத்துறதுக்காக ஜெபம். பஞ்சம் நிறையா வந்துருச்சா அது போக்க ஜெபம். மழை வர்றதுக்காக ஜெபம். காற்று வர்றதுக்காக ஜெபம். வெயில் ரொம்ப இருக்கா அதுக்காக ஜெபம். இதுக்கெல்லாம் நீ ஜெபம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை ராஜா. ஆதியாகமம் எட்டு இருபத்தி ரெண்டில் நோவா காலத்துக்கு பிறகு இனிமேலே சு கால நிலைமைகள், உஷ்ணங்கள், கோடை காலம், அந்த மழை காலம் அதெல்லாம் ஒழிவதில்லை, ஆட்டோமேட்டிக் எல்லாம் நடக்கும்னு அன்னைக்கே சொல்லிட்டார்ப்பா. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதோடு கூட யுத்தங்கள் வரும், பஞ்சங்கள் வரும், கொள்ளை நோய்கள் வரும், பூமி அதிர்ச்சிகள் வரும், நாட்டுக்கு நாட்டு சண்டை, இப்போ எல்லாமே வரும்னு சொல்லி மத்தேயு இருபத்தி நாலு அதிகாரம் சொல்லிட்டார்ப்பா. அது நடக்கிற மாதிரி இதுவும் நடந்துக்கிட்டு தான்ப்பா இருக்குது. இந்த உலகம் வானமும் பூமியும் அக்கினிக்கிரையாக வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ரெண்டு பேதுரு மூணு ஏழு எட்டில் இருக்குது. அதனால் இந்த உலகத்துக்காக நீ ஜெபம் பண்ண பிரயோஜனம் இல்லை.
இயேசு அப்படி ஜெபிக்கலை. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை, அவங்கள விபச்சாரரே விபச்சாரிகளே என்று யாக்கோபு நாலு நாலில் உள்ளது உனக்கு தெரியலையா? உலகத்திலையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதீர்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. மாம்சத்தின் சிந்தை, ஜீவனின் பெருமை, கண்களின் இச்சை, இவைகள்லாம் உலகத்திலிருந்து உண்டானது, பிதாவினால் உண்டானது அல்ல. உலகமும் அதன் ஆசை இச்சையும் ஒளிந்து போகும். தேவனுடைய சித்தத்தைப்படி செய்கிறவனோ என்றென்று நிலைச்சிருப்பான்னு சொல்லி ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் பதினஞ்சு பதினாறு பதினேழில் உள்ளது. உனக்கு புரியல? உலகத்தின் அதிபதியாக சாத்தான் இருக்கானே, யோவான் பதினாலு முப்பது, உனக்கு புரியல? உலகத்தின் பிரபஞ்சத்தின் தேவனாக இருக்கானே ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலில், அது உனக்கு விளங்கலை? உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள்ளே கிடக்க ஒன்று யோவான் அஞ்சு பத்தொம்போது, அது உனக்கு புத்தி கெட்டலை? இத்தனை இருக்கும்போது இந்த உலகத்துக்காக இயேசு ஜெபிக்கலை. உலக இச்சைகள், உலக சிற்றின்பங்கள், உலக ஆடம்பரங்கள் ஒரு இமை பொழுதுல இயேசுவுக்கு காண்பிச்சு சாத்தான் எல்லாத்தையும் தர்றேன்னு சொன்னான். நீ என்ன செய்வ? ஒரு முறை என்ன சாத்தானே, ஆயிரம் தோத்திரம் உனக்கு சேர்த்துறேன்னு காலை விழுந்து கும்பிட்டு போகிறேன்ருவேன் நீயா இருந்தா. எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் வெள்ளியும் பொண்ணு வைரூடங்கள் முத்துக்கள்லாம் அவங்ககிட்ட நிறையா இருக்குது. அந்த மாதிரி நீ தங்க கட்டிகளை விரும்புறீல? அஞ்சு கிலோ தங்க கட்டியே ஒரு ஊழியக்காரங்கிட்ட எடுத்தாங்களாம் ரைடில். அப்போ எத்தனை கிலோ இருக்கோ மறைச்சது, எத்தனை லஞ்சம் கொடுத்தியோ? ஜெட்டு விமானங்கள் ரெண்டு மூணு வச்சுருக்கானா கனடா நாட்டில். எப்படிடா நீ உண்மையாக இருப்ப? அந்த காசெல்லாம் ஏழை எளிய ஊழியக்காரன் கிராமங்களில் எத்தனை பேர் சைக்கிள் இல்லாமல் இருக்கான், சைக்கிள் வாங்கி கொடு, டீ ஸ்வீட் வாங்கி கொடு, ஒரு கோயில் இல்லாமல் இருக்கான், கோயிலை கட்டி கொடு, ஆலயத்தை கட்டி கொடு. அந்த காசு என்னத்தை நீ துருப்பிடிச்சி நாசமாக போகிற காசை நீ என்ன என்ன எத்தனை லட்சத்தை வச்சுட்டு இன்னும் காசை கொடுங்க, பேலன்ஸு வந்து ஜீரோவில் இருக்குது, காசை கொடுங்கன்னா நீ உன்னை உன்னை எப்படி வயிறுதுன்னே தெரியல. அவ்வளோ கொடுமை அக்கினி உன் தலையில் இறங்க போகுது. உன் சந்ததி உன் பிள்ளைகளும் நாசமாக ஒன்றும் இல்லாமல் அடியோடு தான் போவாங்க. அடியோடு தூக்கி எறிவே அடியே. நியாயந்தீர்ப்பில் நிற்க முடியாது, பரலோகத்துக்கு வரவே முடியாது. எச்சரிக்கிறேன், தயவு செய்து எச்சரிக்கிறேன். இன்னைக்கோட திருந்திட்டினா நீ நல்லது. ஆகவே அந்த ஆதி அப்போஸ்தலர்கள் தேவனாலே ஏற்படுத்தப்பட்டவங்க. அவங்களுக்காக இயேசு ஸ்பெஷலாக ஜெபிச்சிருக்காரு பாருங்க. எவ்வளோ உலகத்துக்காக ஜெபிக்கலை. ஏன் அப்படின்னா யோவான் பதினாறில் பதினேழில் பதினாறில் என்ன சொல்கிறாருன்னா, ஏன் ஜெபிக்கலைன்னா, நான் உலகத்தால் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. கவனிங்க, என்னை போலவே அவங்க இருக்காங்க, அதுக்காக அவங்களுக்காக ஜெபிக்கிறேன். உலகத்தான இயேசு இல்லை, அவங்களும் இல்லை. உனக்கு இந்த சாட்சி பொருந்துமா? நீ உலகத்தானா இல்லை உலகத்தான் இல்லையா? சொல்லு, நீயே சொல்லு பார்ப்போம். உலகத்தான் இல்லைன்னா உலகத்துக்கு ஒத்த வேஷம் ஏன்டா தரிக்கிற? ரோமர் பன்னெண்டு ஒன்றின்படி பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காது தரிக்காதீங்கன்னு இருக்க. சினிமாக்கார மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணுற. உன் பிள்ளைகள்லாம் பாரு, முடியை அவிச்சு போட்டு எல்லாம் போ பேய்களாக தெ பிசாசிகளாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லா ட்ரெஸ்ஸு எல்லா ஆடம்பரம் பார்த்தா ஒரு லட்சத்துக்கு ஒன்றரை லட்சத்துக்கு ரெண்டு லட்சத்துக்கு ட்ரெஸ்ஸே போடுற. எத்தனை பேர் ஏழைகளாக இருக்காங்க, கிழிஞ்ச சட்டை போட்டுக்கிட்டு மாற்று துணி இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க, செருப்பு இல்லாமல் எத்தனை பேர் நடக்கிறாங்க. அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியல. பிச்சை மாதிரி அவங்ககிட்ட எல்லாம் காசை வாங்கி மொத்தமாக தின்னுக்கிட்டு இருக்கிறியா நாயை. பீர் குடிக்கிற, மதுபானம் குடிக்கிற, பயங்கரமாக இருக்கும். உன் மேலே வர்ற ஆக்கினி தண்டனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை, பயங்கரமாக இருக்கும். நீ திருந்திட்டா நல்லது. ஆகவே இயேசு உலகத்தான் அல்ல, உலகத்தில் இருந்தார், உலகத்தார் அல்ல. நீயும் உலகத்தாராக ஆகாத. அப்படி ஒரிஜினலாக இயேசுவின் சீசர்களாக இருக்கிறவங்களுக்காக அவர் அன்னைக்கே ஜெபம் பண்ணார். அவங்களுக்காக மட்டுமல்ல, அவர்கள் வார்த்தையினாலே என்னை யார் யார் நம்புகிறாங்களோ, விசுவாசிக்கிறாங்களோ, பின்பற்றுறாங்களோ அவங்களுக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன்னு அன்னைக்கே சொல்லிட்டார். இயேசுவின் ஜெபம் பொய்யாகுமா? பிதாவை நோக்கி அவர் ஜெபிக்கும்போது, கண்களை ஏறெடுத்து ஜெபிக்கும்போது அதை பிதா கேட்காம இருப்பாரா? ஏதோ என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாக இருக்கேன், இவருக்கு செவி கொடுங்கன்னு சொல்லி மத்தேயு பதினேழாம் அதிகாரத்திலே அங்கே மோசே இருந்தாலும் எலியா இருந்தாலும் ஓவர்டாக் பண்ணி எல்லாத்தையும் தாண்டி பழைய ஏற்பாட்டில் உள்ள மோசேயை விட பழைய ஏற்பாட்டில் உள்ள எலியாவை விட இயேசுவுக்கு தான் செவி கொடுங்க, இவர் தான் என் நேசகுமாரன் அப்படி சொன்னவர் இயேசுவினுடைய ஜெபத்தை கேட்காம போவாரா? அந்த புரிதல் உனக்கு இருந்தால் எலியாவின் தேவன் என் தேவன் பாட்டு பாடுவியா? எலியாவின் ஆவின்னு நீ சொல்லுவியா? திறப்பின் வாசல் ஜெபம் மோசே திறப்பின் வாசல் நீ சொல்லுவியா?
எத்தனையும் ஓவர்டாக் பண்ணி தானே இயேசுவை சொல்கிறாரு. அது உனக்கு புரியல நாயி, ஏன் அவங்கள தூக்கி பிடிக்கிற? மோசே மரணத்துக்கு எதுவான ஊழியம் செய்தான்னு ரெண்டு கொரிந்தியர் மூணு ஏழில் இருக்க, அந்த ஊழியத்தையா நீ செய்கிற மரணத்துக்கு எதுவான ஊழியம்? யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டு இருபத்தெட்டில் அவன் லேவியை ஆடல் பாடல் கண்ணுக்குட்டி வச்சு கும்பிட்றவன்லாம் வெட்டு வெட்டுறான்னு சொல்கிறான். லேவி புத்திரர்கள் முழுவதும் வெட்டி கொன்னா மூவாயிரம் பேரை கொன்னான். அதான் மரணத்துக்கு எதிரான ஊழியம். அந்த ஊழியம் தான் உன் ஊழியமா? லேவி ஊழியம். லேவியரே ஆ சரி, அப்போ வெட்டு வெட்டு எல்லாத்தையும். அப்போ சொல்ல ரெண்டாம் அதிகாரத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அப்போ சொல்ல ஊழியம் அதுவும் உன் ஊழியமா? மூவாயிரம் பேர் கொன்று குவிச்சது உன் ஊழியமா? லூக்கா ஒம்போதாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணுலேருந்து வாசிக்கும்போது ஒரு கிராமத்தில், சமாரியா கிராமத்தில் இயேசுவை ஏற்றுக்கிற மாட்டாங்க அந்த மக்கள். உடனே சீசர்கள் வந்து பழைய ஏற்பாட்டிலேருந்து வந்ததுனால அந்த புத்தி தானே அவங்களுக்கு இருக்கும். அப்போ இன்னும் அவங்க பலப்படலை, சத்தியத்தில் இன்னும் வரலை, ஆரம்பம். அவங்க சொன்னாங்க, எலியா செஞ்ச மாதிரி அக்கினி இறக்கி இவங்கெல்லாம் அழிச்சிடலாமா? சாதாரணமாக சொல்கிறேன். அந்த ஆவி அந்த புத்தி உள்ளவன் அப்படி தான் சொல்லுவான். இயேசு அதட்டுறாரு அதட்டுறாரு. நீங்கள் இன்ன ஆவி உள்ளவங்களுக்கு தெரியாதா? மனசுகுமாரை அழிப்பதற்கல்ல ரட்சிக்கவே வந்தேன்னு சொன்னார். அன்னைக்கு உள்ளவன் தெரியல, அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டான். இத்தனை வருஷம் ஆகி உனக்கே தெரியலையாப்பா எலியாவின் தேவன் என் தேவன், வெக்கம் இல்லாமல் பாடுற எலியாவின் ஆவி. கிறிஸ்துவின் ஆவி தான் நம்ம ஆவியாக இருக்கணும். கிறிஸ்துவின் சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று உள்ளதெல்லாம் நீ படிக்கலையா? எலியா இந்த ஆவி பழைய ஏற்பாட்டு ஆவிப்பா. அந்த ஆவியில் இயேசு செயல்பட்டிருந்தால் சமாரியர்கள் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்களா? யோவா நா நாலாம் அதிகாரம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்க முழுவதும் ரட்சிக்கப்பட்டாங்க. ஒரே ஒரு பொம்பளைய சுவிசேஷம் சொன்னதுனால அந்த அம்மா போய் எல்லாத்தையும் சொல்லிட்டா. இந்த நாற்பத்தி ரெண்டாம் வசனம், ஸ்திரீயே ஒன்று சொல்லி நிமித்தம் அல்ல, அவர் உபதேசத்தை நேரடியாகவே கேட்டோம், அவர் உண்மையிலே வருகிறவராக உலக ரட்சகர் தான் என்று விசுவாசிக்கிறோம். இயேசு அங்கே ரெண்டு நாள் தங்க வச்சாங்க. சுவிசேஷம் நல்லா சொன்னார். சமாரியர்கள் முழுவதும் ரட்சிக்கப்பட்டாங்களே. சீசர்கள் சொல்கிறத கேட்டு அழிச்சிருந்தா அதுக்கு தான் வந்தாரா? இல்லை இல்லை, ரட்சிக்கத்தானே வந்தார். இந்த புரிதல் இன்னைக்குள்ள ஆளுகளுக்கு ஆளுகளுக்கு இல்லையே. இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரத்தை எரிகோ கோட்டையை சுற்றி விழுந்த மாதிரி அதை விழணும்னு சுற்றிக்கிட்டு இருக்கான, அவனுக்கு என்ன அறிவு இருக்குது? அவனுக்கு என்ன புத்தி இருக்குது உனக்கு? இந்த பழைய ஏற்பாட்டையே தூக்கி பிடிக்கிறதுனால, பழைய ஏற்பாட்டையே பேசுகிறதுனால தானே முட்டா பையங்க அப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மனசுமான அழிப்பதற்கல்ல, ரட்சிக்கத்தான் வந்து. கோபுரம் விழுந்துட்டா திரும்ப கட்டிடுவாங்க. நீ அதை விட நல்லா கட்டுவாங்க இப்போ உள்ள நவீனம். அதனால் முட்டா பையங்களாக இருக்காதிங்க.
ஊன்ற கட்டத்தான் நம்ம ஆண்டவர் அழைச்சிக்கார் தவிர இடிக்கிறதுக்கல்ல, அழிக்கிறதுக்கல்ல. கிறிஸ்துவின் சிந்தை தான் நம்ம சிந்தையாக இருக்கணும். ஆகவே நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஆதி அப்போஸ்தலர்கள் அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க. இரத்த சாட்சியாக மறிக்கிற அளவில் உண்மையாக இருந்தாங்க. பழைய ஏற்பாட்டு கொள்கைக்கு அவங்க திரும்ப போகலை. இயேசுவுக்காக உண்மையான சீசர்களாக அவங்க இருந்ததுனால தான் கிறிஸ்தவங்கன்னு பேர் அவங்களுக்கு முத முத புறமக்களே சாட்சி கொடுத்தாங்க. சில ஆளுங்க சொல்கிறாங்க, கிறிஸ்தவன் சொல்லி புறஜாதி தானே சொன்னாங்க, இயேசுவா சொன்னார், அதனால் கிறிஸ்தவன் சொல்கிறது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று பேதுரு நாலாம் அதிகாரத்தில் ஒருவன் கிறிஸ்தவனாக இருப்பதினால் வெக்கப்படாமல் இருந்து அது நிமித்த தேவனை மகிமைப்படுத்தான ப கடவான்னு பேதுரு சொன்னது உனக்கு தெரியல? நான் கிறிஸ்தவனாகிறதுக்கு கொஞ்சம் குறைய என்னைய சம்மதிக்க பண்ணுறேன்னு பவுலை பார்த்து ஒரு ராஜா சொன்னது உனக்கு புரியல? கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவங்க எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே. கலாத்தியர் மூணு இருபத்தி ஏழில் சொன்னது உனக்கு விளங்கலை? கிறிஸ்தவன் சொல்கிறது அவரை தரித்தவங்க, அவர் அவரை அணிந்தவங்க. இது எப்படி நீ குறை சொல்கிற? கிறிஸ்துன்னா அபிஷேகம், அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அந்த அபிஷேக பேர் தானே உனக்கு கொடுத்துருக்காரு. அதை ஏன்டா உனக்கு புரியாமல் விளங்காமல் ஏற்றுக்கிறாமல் அவன் குழம்பிக்கிட்டு இருக்க? அதனால் புனிதமான பேர், அருமையான பேர், பரிசுத்தமான பேர், பரிசுத்த ஜாதி, நீதி உள்ள ஜாதி, அவங்க தான் அது கிறிஸ்தவங்க. சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கன்னு சொல்கிறது அந்த அர்த்தம் தான். இயேசு கடைசி கட்டளை. சகல ஜாதிகள்னால் ஜாதிகளை கடவுள் படைக்கலை, அவன் அவன் தொழிலில் அவனுக்கு ஜாதியாச்சு. என்னென்ன தொழில் பண்ணானோ தொழிலால் அழைக்கப்பட்டு அதுவே பின்னாடி ஜாதியாக மாறுச்சு. அந்த அர்த்தம்தான். அதனால அந்த தொழிலாளர்கள் முழுவதும் ஒன்றாக்கி அப்படி சொன்னான். எல் சகல தொழில் பண்ணுறவங்களையும் ஒன்றாக்கி சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுத்து நான் கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளும்படி அவளுக்கு உபதேசம் பண்ணுங்க. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உங்களோட கூட இருக்கேன்னு சொன்னார். அப்படி இருந்தால் தான் கூட இருப்பார், இல்லாட்டினா கூட இருக்க மாட்டார். பிசாசு தான் உன் கூட இருப்பான், செய்யாட்டான். அதனால் மோசே கட்டளையிட்டதில்லை, எலியா கட்டளையிட்டதில்லை, எஸ்ரா ஊழியம்னு வச்சுருக்கான், எஸ்ரா க க கட்டளையிட்டதில்லை. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் இயேசுவின் கட்டளை, இயேசுவின் உபதேசம். அதில் உள்ள சீசர்கள் தான் கிறிஸ்தவங்களாகி அப்புறம் அப்போஸ்தலராகி ஊழியத்தை செஞ்சாங்க. அவங்க ஊழியத்தினால என்னை யார் யார் நம்புகிறாங்களோ, அவங்க பேச்சு பிரசங்கத்தை வச்சு யார் யார் என்னைய நம்புகிறாங்களோ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன்னு அன்னைக்கே ஜெபம் பண்ணிட்டார். அந்த ஜெபம் கண்டிப்பாக கேட்கப்படும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் ஏன் சொல்ல எதுக்காக சொல்ல வர்றேன்னா, ரோமர்லேருந்து யூதா வரைக்கும் அப்போஸ்தலர்கள் சொன்னது தான், எழுதுனது முழுவதும் அவங்க உபதேசம்தான். அதை நீங்கள் நம்பணும், அதை நீங்கள் கடைப்பிடிக்கணும். நான்கு சுவிசேஷங்கள் அவங்க எழுதுனது தான். அதில் உள்ள கட்டளைகள் உபதேசங்களை புரிஞ்சு அதை கடைப்பிடிக்கணும். அப்போ அவங்களுடைய வார்த்தையினாலே நீங்கள் அதை நம்புறீங்க, கீழ்ப்படுகிறீங்க, பயணிக்கிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்காக இயேசு ஏற்கனவே ஜெபிச்சிட்டார். அந்த ஜெபம் பலிக்கும், கேட்கப்படும். இப்போவும் ஒன்று யோவான் ரெண்டு ஒன்றின்படி நமக்காக பரிந்து பேசிக்கிட்டு இருக்காரு போட்டிருக்கு. இப்போவும் வலது பார்சத்தில் தே இயேசு உட்கார்றது காரணம் நமக்காக பரிந்து பேசிக்கிட்டு இருக்கார். பக்கத்தில் இருந்தால் தானே பரிந்து பேச முடியும். அதே இயேசு எந்திரிச்சு நிற்கிறாரு ஸ்தேவான் சாகும்போது. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் கடைசியில் பார்த்தீங்கன்னா, தேவனுடைய வலது பாசத்தில் மன மனசுகுமார் நிற்கிறதை காண்கிறேன், தேவகுமார் நிற்கிறதை காண்கிறேன். ஏன்னா உட்கார்ந்தவர் நிற்கிறாரு. ஏன்னா எனக்காக சாகுறான், கல்லெறிஞ்சு கொள்கிறாங்க யூதர்கள், பல்ல கழிச்சு. அந்த நிலைமையில கூட இயேசுவை போல பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னென்று அறியா இருக்கிறார்கள் இயேசு சொன்னது போல, தேவனே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதரும் என்று மிகுந்த சத்தமிட்டு ஜீவனை கொடுத்தான் ஒரிஜினல் கிறிஸ்தவன். அவன் யூதனாக இருந்தால் அப்படி கொடுப்பானா? கிறிஸ்தவனாக இருக்க போய் தான் அந்த கிறிஸ்தவ புத்தி வந்து மன்னிக்கிறான். அது உனக்கு புரியல. அதனால் இயேசு ஜீவிக்கிறார், இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டு தான் இருக்கார். உட்கார்ந்தவர் நிற்கிறாரு, நிற்கிறவர் திரும்ப உட்காந்துருப்பார். நமக்காக இப்போ இப்போ ஜெபிச்சுக்கிட்டு இருக்கார். இப்போ ஒன்று யோவான் ரெண்டு ரெண்டில் இருந்தால் நமக்காக பரிந்து பேசிக்கிட்டு இருக்காருன்னு இருக்கு. அவரும் தேவனும் திரும்ப இந்த பூமியில் ரட்சிக்கப்பட்டு மணவாட்டியாக ஆனவங்களை மத்திய வானத்தில் எடுத்துக்கொள்ள ரெண்டு பேர் வரப்போகிறாங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு போட்டிருக்கு ரெண்டு பேர் வருவாங்க. கிறிஸ்துக்குள் மரித்தவங்க முதலாவது எழுந்திருப்பாங்க. பின்பு உயிரோடு இருக்கிறவங்க அன்னைக்கு உள்ள உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஆகாயத்தில் மேகங்களில் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம் இருக்கு. அதான் ரகசிய வருகை மணவாட்டின்னு சொல்கிறோம். அந்த எடுத்துக்கொண்ட பரிசுத்தவான்களோடு திரும்ப ஆயிரம் ஆயிரம் பரிசுத்தவான்களோடு இந்த பூமிக்கு வந்து இறங்குவதுக்கு பேர் தான் ரெண்டாம் வருகை. சகரியா பதினாலாம் அதிகாரத்தில் நாலு அஞ்சில் இருக்குது. இந்த நிருபங்களை படித்தாதான்ப்பா உனக்கு இது விளங்கும், புரியும். ரெண்டாம் வருகை என்னன்னு தெரியாது, ரகசிய வருகை என்னன்னு தெரியாது, ஆயிரம் ஆண்டு அரசா தெரியாது, அறுநூத்தறுபது தெரியாது, திருக்க கள்ளத்துக்கு தெரியாது, அந்தி கிறிஸ்து தெரியாது. எதை தான் தெரியும், எதான் தெரியும்? சாரி பார்த்து விதவைய போனான், அவன் உயிரை கொடுத்தான், அவன் மாவு வச்சான், அவன் தண்ணியில் நாகமான் முங்கி, இதுதான் உனக்கு தெரியுமே தவிர எது முக்கியமோ அது தெ தெரியல உனக்கு. அது அப்போஸ்தலர் சொல்லியிருக்காங்க. அதை நீ நம்புனா, அதை கடைப்பிடிச்சா அன்னைக்கே இயேசு சொன்ன சொன்ன ஜெபம் உனக்கு இப்போ பலிக்கும், இப்போ கரண்டில் பலிக்கும். ஆகவே இயேசுவின் ஜெபத்துக்கு நீ பங்காளிகளாகும்படி, அந்த ஜெபத்துக்கு உன்னைய உட்படுத்தி நிருபங்களை பின்பற்றி, சுவிசேஷங்களை பின்பற்றி, ஆதி அப்போஸ்தல வார்த்தையினாலே இயேசுவை விசுவாசிக்கிற அளவில் உங்களை மாற்றிக்கங்க. இன்றைக்குள்ள நாதாரிகளையும் இன்றைக்குள்ள பிஷப்புகளையும் இந்த ரெவரண்டுகளையும் எந்த நாய்களையும் பின்பற்றாதீங்க. என்னையும் சேர்த்து சொல்கிறேன், என்னையும் பின்பற்றுங்கன்னு சொல்லலை. நான் யார்? சாதாரண ஒரு ஊழியக்காரன். சத்தியத்தை சொன்னால் சத்தியத்தை பிடிச்சிக்க, என்னையும் விட்டுரு. நான் யார்? நாளைக்கு நான் மாறலாம்ல, பல்ட்டி அடிக்கலாம்ல. நீங்கள் இப்போ பத்து கோடி தர்றேன்னா அந்த நேரத்தில் தான் இந்த பவுலை பார்க்கணுமே தவிர இன்றைக்கி நான் கெட்டிக்காரேன்னு இன்றைக்கி நான் சொல்லக்கூடாது. அதனால் சத்தியத்தை பாருங்கள். சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். சத்தியத்தை கைகொண்டு வருகிற நீதி உள்ள ஜாதியாய், பரிசுத்த ஜாதியாய் பரலோகத்துக்கு போவோம். பரலோகம் நமக்கு திறக்கப்படும். இயேசு சீக்கிரம் வரப்போகிறாரு. அவர் சொன்ன வசனங்கள்லாம் நிறைவேறிக்கிட்டு வருது. காலம் சமீபம், வாசலருகே வந்துட்டார். நியாயந்தீர்ப்பு கொடுக்க, நியாயந்தீர்ப்புக்கு நீ தப்பித்து கொள்ள, மணவாட்டியாய் நீ மாற, ஆதி அப்போஸ்தலருடைய வார்த்தையினாலே இயேசுவை நம்பு, விசுவாசி, இயேசுவை பின்பற்று. நிருபங்கள், சுவிசேஷங்கள் அதுக்கு நமக்கு அனுகூலமாக, ஆதரவாக, கண்கண்ட பொக்கிஷமாக இருப்பதனால வேறு புஸ்தகங்களையோ வேறு உபதேசங்களையோ வேறு சபைகளையோ வேறு எந்த நாதாரிகளையோ பின்பற்றாமல் இயேசுவை மட்டும் பின்பற்றி, அவருடைய அப்போஸ்தலரை மட்டும் பின்பற்றி இந்த ஊழியத்தை நிறைவேற்றுவோம். இயேசு நமக்காக செய்த ஜெபத்தை பலிக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு சந்திக்கலாம்.